Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோடு கூட 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 2வது வசனம், சுவிசேஷத்தை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டிசைர் ஃபார் காஸ்பல், சுவிசேஷத்து மேலே ஒரு வாஞ்சை, அதை தெரியப்படுத்துறது, மற்றவங்களோட ஷேர் பண்ணுறதை பற்றி. A heart full desire for gospel. ஓகேவா? என்னோட கூட 2வது வசனம் வாசிப்போம். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. நேற்றுக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஏன் அவர் மறுபடியும் ஒரு ரிமைண்டர் கொடுக்குறாருனாக்க, பவுல் சொன்ன பிரகாரம் அந்த சுவிசேஷத்தை விசுவாசித்து இருந்தாக்க அந்த பிரசங்கத்தை அதை கை கொள்ளணும். கேட்கறதோடு விட்டுறக்கூடாது, அதை நம்ம கை கொள்ளணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்மளுக்கு சுவிசேஷம் வரைச்சே அதை நம்ம கேட்டு அப்படியே விட்டு விடாதபடிக்கு அந்த ரட்சிப்பை பெறும்படி, அந்த ரட்சிப்பின் பெற்றுக்கொண்டு அதன்படி வாழ்க்கையை வாழ்ந்து காமிக்கும்படி, அந்த சுவிசேஷத்தை நம்மளும் அனுபவிச்சு மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும்படி அப்படி சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும். இல்லைன்னா அந்த விசுவாசம் என்னவா விருதாவா போயிடுமா, வீணா போயிடும். ஸோ நம்ம கேட்கறதோடு விட்டு விடாதபடிக்கு அந்த சத்தியத்தை கேட்கறச்சே, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வேத வசனத்தின்படி சுவிசேஷத்தை நம்ம சொல்றோம், அதன்படி நம்ம வாழ்ந்து காமிக்கணும். சுவிசேஷத்தை கேட்கிறவங்க நம்ம தான் லிவிங் காஸ்பல் இல்லையா? ஸோ நம்ம வாழ்ந்து காமிக்கிறச்சே நம்மளை பார்க்குறவங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும் அவரோட ரட்சிப்புக்குள்ள வரவும் நம்ம ஒரு பாத்திரமா நடந்து காமிக்கணும். இது நம்ம மேல் விழுந்த கடமை. நம்ம போய் சொல்றது மாத்திரம் இல்லை, அதன்படி நம்ம நடந்து காமிக்கணும். இல்லைன்னா அந்த விசுவாசம் என்னவா வீணா போகுமா. ஸோ கர்த்தராகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். ஹிருதயத்துல தேவன் அவரை மரித்தோடிருந்து உயிரோடு எழுப்பினார் அந்த விசுவாசத்தை அது வாயினால் அறிக்கையிடணுமா. அப்போ அப்படி பண்றச்சு அந்த விசுவாசம் நமக்குள்ள வர்த்திக்க பண்ணுவார் ஆண்டவர். அந்த விசுவாசம் நம்ம மாத்திரம் இல்லை, நம்ம நிமித்தம் மற்றவங்களையும் ஏசப்பா கிருபையினால மற்றவங்களையும் அந்த ரட்சிப்புக்குள்ள நடத்த அது ஏதுவாக இருக்கும். ஸோ இன்னைக்கு அந்த விசுவாசத்தை எங்கேயாவது உங்களுக்குள்ள தணிந்து போயிருந்தாலோ, இல்லை அது எங்கேயாவது கொஞ்சம் நீங்கள் அதுக்கு வேறு விதமான ஒரு சில காரியங்கள் செய்திருந்தாலோ, இன்னைக்கு அந்த விசுவாசத்தை புதுப்பித்துக் கொள்ளும்படி ஆண்டவர் பக்கம் மனம் திரும்புங்க. அவர் கொடுத்த ரட்சிப்பை இழந்துடாதபடிக்கு, அவர் கொடுத்த உங்களுக்கு இலவசமாக கொடுத்தாரு, இலவசமாக வாங்கி கொண்டோம், இலவசமாக மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சுவிசேஷத்தை மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறத நம்ம மேல் விழுந்த கடமை. நம்மளுக்கு யாரை கொண்டாவது ஆவியானவர் சொன்னார் இல்லையா? அப்ப மற்ற பேர் எத்தனை இருளில் எத்தனை அடிமைத்தனத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பத்தி யார் போய் சொல்லுவா? நம்ம சொல்லணும். ஏன் நம்ம சொல்லணும்? இது நம்ம மேல விழுந்த கடமை. நம்ம விடுதலை ஆக்கிறோம். அவர் இயேசு கிறிஸ்து சொந்த ரத்தத்தினால ஜீவனை கொடுத்து நம்மளை கிரமையா நம்மளை விலைக்கு அவர் வாங்கியிருக்கார். விலைக்குனாக்க அடிமைத்தனத்துல இருந்தோம் இல்லையா, இருளையும் பிசாசோட காரியங்களை இருந்தோம். அவர் சொந்த ரத்தத்தினால நம்மளை அவர் மீட்டு எடுத்திருக்கார். அவரோட சொந்த ஜனமா பிள்ளைகளா சீஷரா சிஷ்யா நம்ம மாறி இருக்கோம். அப்ப நம்ம மேல விழுந்த கடமை அந்த சுவிசேஷத்தை நம்ம மற்ற ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி? நம்ம சொல்றது மூலியமாவும் சரி, காஸ்பலா நம்ம வாழ்ந்து காமிக்கிற மூலியமாவும் சரி. ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம்.
அப்பா தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்கள் மேல் விழுந்த இந்த கடமை, சுவிசேஷத்தை, இந்த பாரத ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்குள்ள போடுவீராக ராஜா. ஆண்டவரே, அந்த விசுவாசம் வீணா விருதாவாக போயிடாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் எல்லோரும் அந்த லிவிங் காஸ்பிளாக வாழ்ந்து காண்பிக்கவும், ஆண்டவரே மற்றவர்கள்கிட்ட சொல்லுகிறது நாங்கள் எங்கள் விசுவாசத்தில் அதை காண்பிக்கவும், உண்மையே ஆண்டவரை நம்பிக்கொண்டு இருக்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உமது நாமத்தை மகிமைப்படுத்த, ரட்சகரே உம்மை உயர்த்த, ஒவ்வொரு விஷயத்திலும் ஆண்டவரே அந்த லிவிங் காஸ்பிளாக நாங்கள் எல்லாரும் சாட்சியாக வாழ ஒவ்வொருத்தருக்கும் அனுகிரகம் பாராட்டுவீராக. பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பு வீணாக விருதாவாக போய் விடாதபடிக்கு, அந்த விசுவாசம் வீணா விருதா போயிடாதபடிக்கு ஆண்டவரை பெற்றுக்கொண்ட, நாங்கள் கேள்விப்பட்ட, நாங்கள் அனுபவித்த, நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற அந்த சுவிசேஷத்தை நாங்கள் மற்றவங்களுக்கு பிரசங்கிக்கும் போது அவர்கள் நாங்கள் ஒரு சுவிசேஷ ஆண்டவரே நாங்கள் அந்த லிவிங் காஸ்பலாக நாங்கள் வாழ்கிறது அவர்கள் கண்கள் காணட்டும் ஆண்டவரே. உம்மை ஆண்டவரே அவர்கள் எல்லோரும் பெற்றுக்கொள்ள எங்கள் மேலிருந்து விழுந்த இந்த கடமையை உண்மை உத்தமமா செய்து முடிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.